வணக்கம் நட்புகளே. நீங்கள் எல்லாருமே ரொம்ப ஆர்வத்தோடு எதிர்பார்த்த சிக்கா சூர்யாவோட பிரிவு ஆரம்பமாகிவிட்டது. அதை அது விஷயமான சில அதிர்ச்சியான உண்மைகளையும் பல ரகசியத்தையும் இந்த வீடியோக்குள்ளே இப்போ நான் சொல்ல போகிறேன். நல்லா கேட்டுக்கோங்க. அதாவது நான் ஏன் இவ்வளவு நாள் வந்து சூர்யா விட்டு பிரியலை, சூர்யாவும் என்னை என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டா. என்னை அடித்தா, உதைச்சா, மூக்கை உடைச்சா, வேறு இடத்துலலாம் படாத இடத்துலலாம் உயிர் தளத்துலலாம் வந்து ரத்தக்காவு வாங்கினா, எவ்வளோ பிரச்சனை நடந்தும் ஏன் இந்த அண்ணன் இன்னும் பிரியாமல் இருக்கிறாரு, என்ன தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி எல்லா பேருமே வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. அதுக்கு உண்டான விடையை இன்றைக்கி நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. அதாவது பாலாவுக்கு அஞ்சு கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்குது, சொந்த வீடு இருக்குது, நகை நூறு பவுன் நகை இருக்குது, நூற்றம்பது பவுன் நகை இருக்குது, எல்லாமே வந்து எனக்கு தான் வரப்போகுது. பாலா வந்து ஒரு குடிகாரன், என்றைக்குனாலும் அவன் கூட நான் சேர போகிறதில்ல. அவன் நாளைக்கு ஏதாவது அவங்க வீட்டு சொத்தை பிரித்தாலோ பங்கு பிரித்தாலோ அந்த பங்குடைய ப தொகையான ஒரு பகுதி பாலாவுக்கு வரும். அப்படி வந்தால் பாலா வந்து என் கூட சேர்ந்து வாழ போகிறதில்ல, அவன் போயிடுவான். நான் தான் அந்த சொத்துக்கு அதிபதி. நான் அந்த சொத்தை வச்சு உனக்கு தான் நான் கொடுக்க போகிறேன். நம்ம ரெண்டு பேரும் அந்த சொத்தை வச்சு சந்தோஷமாக வாழலாம். நம்ம என் பிள்ளைய என் கூட தான் இருக்க போகுது, நீயும் என் கூட தான் இருக்க போகிற, கடைசி வரைக்கும் நான் உன் கூட தான் இருப்பேன். அதனால் அந்த சொத்தை வந்து நான் வந்து உன் உனக்குத்தான் எல்லாமே அனுபவிக்கிற உரிமையை நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி என்னை வந்து ஒரு ஒரு கவர்ச்சியில், அந்த பணக்கவர்ச்சியிலையும் சொத்து வரும், அதை வந்து வச்சு நம்ம வாழலான்னு சொல்லி எனக்கு ஆசை வார்த்தை காட்டியும் சொத்து ஆசையை காட்டி பணத்தாசையை காட்டி இவ்வளவு நாளாக வந்து என்னை வந்து தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருந்தான். ஆனால் உண்மையிலே என்ன நடந்துச்சு, நான் என்ன நினச்சேன், சரி நம்ம இப்போ நம்ம உழைச்சி கொடுக்குறோம், சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிப்போம். இன்றைக்கி நம்மளுடைய வருமானத்தில் ஒரு பகுதியை இவளுக்கு நம்ம கொடுக்குறோம், ஒரு பகுதி இல்லை தொண்ணூறு பர்சன்ட் இவளுக்கு தான் செலவு பண்ணுறோம். ஏதோ நம்மளால் முடிஞ்சதை அப்பப்போ கொடுத்து கொடுத்து இவளுக்கு செலவு பண்ணி பார்த்துக்கிட்டோம்னா நாளைக்கு நம்மளுக்கு இவன் சொல்கிற மாதிரி பாலாவும் இவ கூட வாழ போகிறது கிடையாது. அப்போ இவ பாலாவுடைய சொத்து பூரா இவளுக்கு தான் வரும். அப்படி வரும்போது நம்ம அதை வச்சு குடும்பமாக வந்து சந்தோஷமாக இருந்துக்கிறலாம், நம்ம வாழ்ந்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு எண்ணத்தில் இருந்தேன். ஆனால் நேற்று எங்கள் அக்கா வந்து இதை வந்து வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துருச்சு. பாலாவுக்கு சொத்து கிடையாது, பாலா வந்து சொத்தை எழுதி கொடுத்துட்டான், பாலா பேரில் இப்போ எதுவுமே இல்லை, எல்லாமே வந்து அவங்க குடும்பத்துக்கே போயிருச்சு, சூர்யாவுக்கு அதிலிருந்து ஒரு நயா பைசா கூட வராது அப்படிங்கிற உண்மையை நேற்று எங்கள் அக்கா போட்டு உடச்சிட்டாங்க. இது உடைச்சது மட்டும் இல்லாமல் எனக்கு அதில் பல டவுட் இருந்துச்சு. உண்மையிலே இவங்க சொல்கிறது உண்மைதானா, இல்லை பொய்யா, இல்லை வேணும்னு சும்மா எப்பயும் போடுவாங்கல்ல இந்த அது இதுன்னு சொல்லி உருட்டுவாங்களே அந்த மாதிரி உருட்டான்னு சொல்லித்தான் நானே டைரெக்டாக ஃபோன் பண்ணி கேட்டேன்.
நான் என் மூலியமாக அனுப்ப முடியாது, அந்த பத்திரத்துடைய நகல் என்கிட்ட இருக்குது. நான் உங்களுக்கு என்னுடைய வலது கையாக இருக்கிற ஒருத்தவங்க மூலியமாக ஒரு அவங்க பேர் சொல்ல விரும்பலை, அவங்களுக்கு ஆள் எல்லாமே ஆளினாலாக இருக்கிறவங்க ஒருத்தவங்க மூலியமாக நான் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க மூலியமாக எனக்கு அந்த பத்திரத்துடைய நகலை அனுப்புனாங்க. உண்மைதான். அந்த பத்திரத்தில் வந்து பாலா பேரில் இருந்த சொத்துக்கள் அவங்க குடும்பத்தாருக்கே வந்து அவர் எழுதி கொடுத்துட்டாருங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இது வந்து நூற்றுக்கு நூறு நிரூபணமாகப்பட்ட ஒரு உண்மை. இதிலிருந்து நம்ம எந்த மாற்று கருத்துமே பண்ண முடியாது. சூர்யா வந்து என்னை வந்து தேவையில்லாமல் இன்னைக்கு காலையில் கூட சூர்யா கிட்ட நான் ஒரு வீடியோவில் நான் பேசினேன். என்னப்பா இந்த மாதிரி வந்து சொத்தெல்லாம் வந்து பாலா பேரில் இல்லையாமே, பாலா எழுதி கொடுத்துட்டாராமே அப்படின்னு சொல்லி நானாக கேட்டேன். கேட்டதுக்கு அவள் தானாக வாயை விட்டுட்டா. அதாவது சொத்து பாலா பேரில் வந்து எப்படி அதை எப்படி எழுத முடியும், கோகுல் திலீப்பா இருக்கும்போது அதை எப்படி சொத்தை வந்து அவர் எழுதி கொடுக்க முடியும், என்ன இருந்தாலும் சொத்து வந்து கோகுல் திலீப்பாவை தான் வந்து கையெழுத்து போட்டு அவங்க தான் ஆண் வாரிசு, அப்போ தான் அது செல்லுபடி ஆகும் அப்படின்னு சொல்லி என்கிட்டே வந்து கதை விட்றா. இதை நம்புறதுக்கு நான் தயாராக இல்லை. எனக்கு எங்கேருந்து ரிசல்ட் வரணுமோ அங்கேருந்து ரிசல்ட் வந்துருச்சு. எங்கள் அக்கா எனக்கு எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. எங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் ஆயிரம் சண்டைகள் இருந்தாலும் இந்த மாதிரி விஷயத்தில் நான் அப்பப்போ வந்து அக்கா வந்து என்கிட்ட பேசுகிறது, நான் அப்பப்போ ஒரு எமர்ஜென்சின்னா பேசுகிறது வாஸ்தவமான ஒரு உண்மை. இதில் வந்து அவங்க நூற்றுக்கு நூறு பர்சன்ட்டு என்னைய நம்புங்க தம்பி, இந்த பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி, தம்பின்லாம் சொல்ல மாட்டாங்க, என்னைய சிக்குபாயின்னு தான் சொல்லுவாங்க. இந்த பார்த்துக்கங்க சிக்காபாய், இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி அந்த பத்திரத்துடைய நகலை வந்து எனக்கு அனுப்பிட்டாங்க. நானும் பார்த்துட்டேன். எல்லாத்தையுமே எழுதி கொடுத்துட்டு சப்ஜூடாக வேலை முடிஞ்சிச்சு. இனிமே வந்து சூர்யாவுக்கு ஒரு பைசா காசு அந்த சொத்துல சேராது அப்படிங்கிறது நூற்றுக்கு நூறு நிரூபணமாயிருச்சு. இனிமே எதுக்கு இவ பின்னால் வந்து நான் தொங்கிக்கிட்டே கிடக்கணும்? ஏதோ ஒரு பத்து லட்ச ரூபா இப்போ நான் தர்றேன்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு அது மூலியமாக ஒரு ப ஒரு அஞ்சு லட்ச ரூபாயோ அந்த அஞ்சு கோடி ரூபாவில் வந்து பாலாவுக்குன்னு சொல்லி ஒரு பங்கு வரும், எப்படியாவது ஒரு கோடியாவது வரும். அப்போ நம்ம ஒரு பத்து லட்சத்தை போட்டு ஒரு ஒரு கோடி ரூபாய் எடுக்கலாம்னு சொல்லி நான் எடுத்திருந்தேன். நான் என்னுடைய பிளான் அதுதான். ஆனால் இப்போ கடைசி என்ன ஆகி போச்சு, அந்த சொத்துக்கு வந்து ஒரு ரூபா கூட அனுபவிக்கக்கூடிய உரிமை பாலாவுக்கு இல்லை. இப்போ இப்போ சொல்கிறது என்னன்னா, கோகுல் திலீப்பாவை வச்சு நான் வந்து ஒரு கேஸ் போட்டு அந்த கேஸ் மூலியமாக அதை வந்து வ வழக்காடி ஜெயிச்சு அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம அனுபவிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. இதெல்லாம் வந்து நடக்கிற காரியமாக? இதெல்லாம் வந்து முடிகிறதுக்குள்ளே விடிஞ்சு வெள்ளைக்கோழி கூவிரும், என் உயிர் இருக்காது. நான் எப்போ இதை அனுபவிக்கிறதுக்கு இன்னும் எத்தனை வருஷம் நான் காத்திருக்கணும்? இது நடைமுறைக்கு ஒத்து வரவே வராது. ஆக இப்போவே நான் கலண்டுக்கிறது நல்லதுங்கிறது தான் என்னோடய முடிவு. நான் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டேன், இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை உன் குடும்பத்திலேயோ இல்லை உன் நண்பர்களையோ இல்லை உன் தோழிகளையோ இல்லை உனக்கு நெருங்கியவங்களையோ யாராவது ஒரு நாலு பேர்த்த வர சொல்லு. நான் என் சைட்லேருந்து ஒரு ரெண்டு பேர்த்த வர சொல்கிறேன். எல்லாருமா உட்காந்து பேசி உனக்கும் எனக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை மொத்தத்துக்கு டோட்டலாக இதோட முடிச்சுக்கிறலாம் அப்படிங்கிற முடிவுக்கு நான் வந்துட்டேன். காலையிலே இந்த பிரச்சனையை சொன்ன உடனேயே வீடு ரெண்டு விட்டு போச்சு. சூர்யாவுக்கும் எனக்கும் கடுமையான சண்டை. இது சத்தியப்படி உண்மை. இதுக்கு மேலே நான் சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இவ்வளவு நாள் இவ வேணும் வேணும் வேணும்னு இருந்தது, என்னைக்காவது ஒரு நாள் இவ இவளுக்கு வந்து நம்ம சம்பாரித்து கொடுக்குறோம், இவனால் நம்மளுக்கு இவளுடைய கணவன் மூலியமாக இருக்கிற சொத்து நம்மளுக்கு வந்து சேரலாம், இல்லை ஏதாவது அதனால் நம்மளுக்கு வந்து ஒரு சுகபோக வாழ்க்கை கிடைக்கலாம், இல்லையா நம்ம கடைசி காலத்துலையாவது கஷ்டப்படாமல் நிம்மதியாக வாழலாம் அப்படின்னு சொல்லி எனக்குள்ள ஒரு கற்பனை கோட்டையை நான் கட்டி வச்சுருந்தேன். இன்றைக்கி அது எல்லாமே தவிடுபொடி ஆயிருச்சு. இனிமும் இவ கூட நான் வந்து சேர்ந்து வாழ்ந்து எனக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அன்பு பாசம் காதல் இதெல்லாம் இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அன்பு பாசம் காதல் இதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்துச்சு. அது எப்போ திருச்செந்தூருக்கு வண்டியில் ஏறி உட்காந்து ஆடியோ கொடுக்காம இருந்திருந்தால், என்னைய வீட்டுக்குள்ளேயே வச்சு எனக்கு ஆடியோ எடுக்காமல் இருந்திருந்தால், என்னைய தவறுதலாக புகைப்படங்கள் எடுத்து இதே அக்கா கிட்ட கொடுக்காமல் இருந்திருந்தால், இன்றைக்கி இவன் மேலே நான் வந்து சொத்து பத்துக்கு ஆசைப்படாமல் ஒரு பாசத்தோடையும் பணத்தாசை இல்லாமையும் நான் இருந்திருப்பேன். ஆனால் முழுக்க முழுக்க இவ என்னைக்கு எனக்கு துரோகம் பண்ண ஆரம்பித்தாலோ அன்னைக்கே நான் முடிவு பண்ண ஒரே விஷயம், இவ கூட நம்ம வாழ்கிற வாழ்க்கை பேரளவுக்கு. ஏன்னா கடைசி காலத்தில் என்னுடைய குடும்பம்தான் எனக்கு வரும், அவங்க தான் எனக்கு நான் உண்மையாக இருப்பாங்க, என் குடும்பம்தான் என்னைய பற்றின எந்த ரகசியத்தையுமே வந்து வெளியே விடாது, இவ மாதிரி ஆளுக என்னை வந்து கடைசி வரைக்கும் இப்படித்தான் வந்து கவுத்தி விடுவாளுக அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு தான் சரி சொத்துக்காகவாது இவ கூட இருப்போம், நாளைக்கு இவளுக்கு பிரிக்கிற பங்குலையாவது நம்மளுடைய இறுதி காலத்தை கழிப்போம் அப்படின்னு சொல்லித்தான் நான் வாழ்ந்தேன். ஆனால் இவளுக்குன்னு சொல்லி ஒரு பைசா இல்லாமல் இருக்கும்போது இவளுக்கு நான் ஏன் செய்யணும், இவ எனக்கு யார், இவளுக்காக நான் செஞ்சு எனக்கு என்ன பிரயோஜனம், பட்ட வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இனிமே பத்து லட்சங்கிற டீலிங்லாம் கிடையாது. ஏதோ என்னால் முடிஞ்சதை உனக்கு நான் தர்றேன், அந்த அமௌண்ட்டை வாங்கிட்டு என்னையை விட்டு சுத்தமாக விலகிரு. இதுக்கு வந்து ஒரு முடிவு வர்ற ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாலு பேரை வச்சு பேசி முடிவு எடுத்துக்கிருவோன்னு சொல்லி நான் எடுத்திருக்கிற முடிவு கரெக்டாக தப்பா? எனக்காக நீங்கள் நினைக்கலாம் அக்கா வந்து அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க, இவருக்கு வீட்டு பத்திரம் அனுப்புனேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் வந்து பொய், இவராக வந்து சும்மா திரிச்சு விட்றாரு, இவர் வந்து அந்த அக்கா டைரெக்டாக அனுப்பாமல் அந்த எல்லாம் ஆகிய அந்த ஆ எல்லாம் ஆளினால் ஆகிய அவங்க மூலியமாக அனுப்புனாங்கன்னு சொல்கிறதெல்லாம் கட்டுக்கதை அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. அதுக்கு உண்டான ஆதாரம் வேணுங்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப்புக்கு வாங்க, நானே அந்த ப பாலாவுடைய பத்திரத்தோட நகலை நான் காட்டுறேன்.
ஏன்னா எனக்கு வந்து யாரும் எனக்கு அனுப்ப முடியாது. எனக்கு வந்து பாலாவோட ரிலேஷனோ இல்லை யாருமோ எனக்கு தெரியாது. சூர்யாவே அப்படி வாங்கவும் முடியாது. ஆக சூர்யாவுக்கே தெரியாத ஒரு விஷயம் அக்காவுக்கு தெரிஞ்சிருக்கு. அக்கா வந்து டைரெக்டாக அக்காவோட ஆளுகளை வச்சு அவங்க ரெக்கவரி பண்ணி எடுத்தது தான் இந்த பத்திர விஷயம். இந்த பத்திர விஷயத்தை நான் வந்து பத்திரப்படுத்தி பாதுகாக்கிறேன். உங்கள் முன்னால் காட்டுறதுக்கு நான் ரெடி. ஆனால் பத்திரத்தை பப்ளிக்கில் காட்டக்கூடாது. அதனால் பெர்சனலாக என் என் மேலே சந்தேகப்படுறவங்க, அக்கா மேலே யாராவது சந்தேகப்பட்டீங்கன்னா என்கிட்ட வாங்க. ஏன்னா சில விஷயங்கள் அவங்க எனக்கு உதவி செய்வாங்க. அவங்களுக்கு தேவை என்ன, நான் போய் என் குடும்பத்தோடு சேர்ந்து வாழணும், சுமி கூட நான் வாழணும், சூர்யாவை விட்டு நான் விலகணும். அதுதான் அவங்களுடைய ஒரே எண்ணம். அந்த எண்ணம் நிறைவேறணுங்கிறதுக்காகத்தான் இந்த பத்திரத்தை முதற்கொண்டு அவங்க எனக்கு நகல் காட்டினது. அதுதான் உண்மை. அதுவும் டைரெக்டாக காட்டினா நாளைக்கு அவங்களுக்கு கெட்ட பேர் வந்துடும், வேணாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்னொருத்தவங்க மூலியமாக, அவங்க வலது கை மூலியமாக எனக்கு காட்டியிருக்காங்க. எனக்கு அதை பற்றி எதுவும் பிரச்சனை இல்லைக்கா. ரொம்ப நன்றிக்கா. நீங்கள் செஞ்ச இந்த உதவி சூர்யா விட்டு விலகுறதுக்கு எனக்கு ரொம்ப உதவியாக இருந்துச்சு. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சுருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்பயும் நான் சொல்கிறேன், உங்களை பற்றி இனிமேல் எந்த ஒரு தவறான கருத்துக்களையும் இது வரைக்கும் பேசியிருந்தா நான் உங்கள்கிட்ட வந்து சாரி கேட்டுக்கிறேன். எனக்கு நீங்கள் வந்து நல்லது தான் பண்ண நினச்சிருக்கீங்கிறத நான் இப்போ தான் நான் உணர்ந்தேன். அதனால் உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் வந்து எனக்கு ஒரு நல்ல விஷயந்தான் பண்ணியிருக்கீங்க. பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயந்தான். என் குடும்பத்தோடு சேர்றதுக்காகத்தான் நீங்களும் இவ்வளோ பாடுபடுறீங்க. நீங்கள் பட்ட பாடுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். சூர்யா விட்டு நான் முழுசாக விலகுறேன். நல்ல விஷயம். நீங்கள் இந்த பாலாவோட பத்திரத்தை எனக்கு கொடுத்தது, அந்த நகலை காட்டினதுனால என் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒளி ஒளி விளக்கை ஏற்றி வச்சுருக்கீங்க. என் வந்து கண் இவ்வளோ நாளாக வந்து என் கண் மூடி கிடந்துச்சு. நான் புத்தி இல்லாமல் ஏதோ ஒரு காலத்தின் கட்டாயம், என்னுடைய விதி எல்லாத்தையும் காரணமாக இவளே கதின்னு கடந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி இந்த சதியிலேருந்து என்னை விடுபட வச்சு எனக்குன்னு ஒரு புதிய வாழ்க்கையை நீங்கள் அமைச்சு கொடுத்துருக்கீங்க. உங்கள் நீங்கள் அனுப்புன அந்த பத்திரத்தோட நகல் எனக்கு அமைச்சு கொடுத்துருக்கு. ரொம்ப நன்றிக்கா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சூர்யா, உனக்கும் நான் சொல்லிக்கிறேன், இனிமேல் உனக்கும் எனக்கும் இருந்த இந்த நெருக்கம் மொத்தத்துக்கு முடிஞ்சு போச்சு. இந்த வர்ற ஞாயிற்றுக்கிழமை உன் கூட வந்து உன்னுடைய ஆட்களை கூப்பிடு, பேசலாம். இனிமே இந்த விஷயம் தொடருங்கிறது நம்பாத. இனிமே நீ பணத்தை வந்து பாலாக்கிட்ட போய் வாங்கிட்டு வந்தாலும் சரி, இல்லை கோகுல் திலீப்பாவை வச்சு நீ வழக்கு போட்டு அது மூலியமாக வாதாடி உன் வக்கீலை வச்சு ஜெயிச்சு கேஸை ஜெயிச்சு அதுக்கப்புறமா வந்து எனக்கு நீ கொடுக்க போகும்போது அப்புறம் பார்த்துக்கிறலாம். அது வரைக்கும் நான் என் குடும்பத்தோடு இருக்கேன். வர்ற ஞாயிற்றுக்கிழமையோட உனக்கும் எனக்கும் இருக்கிற எல்லா உறவுகளும் முடிந்து விடும். சரியா? உன் பிள்ளைய ஆசைப்படுதுங்கிறதுக்காக இன்னும் ஒரு ரெண்டு நாளோ மூணு நாளோ, இன்றைக்கி என்ன கிழமைன்னு கூட எனக்கு தெரியலை, இன்னும் மூணு நாள் உனக்காக உன் பிள்ளைகளுக்காக உங்கள் கூட சந்தோஷமாக உங்கள் பேச்சுக்கு, அதாவது உன்னுடைய மகனுக்கான எதிர்காலம்னு ஒன்று இருக்குது. அந்த ப்ளஸ் டூ எப்படி பாரு, நீ வந்து என்னையவே ஏமாற்றி சொத்துல பங்கு வருது அப்படின்னு சொல்லி பணத்தாசை காட்டி ஏமாற்றி இன்றைக்கி நான் அதில் தோத்துட்டாலும் நான் உனக்காக, உன் பிள்ளைகளுக்காக, உன் பிள்ளைகளோட படிப்புக்காக நான் இருக்கேன். கடைசியாக இந்த உன் பிள்ளைக்கு வந்து இந்த டென்த்து முடிச்சிருக்கேன், அடுத்து ப்ளஸ் ஒனில் வந்து அவனை சேர்க்குறதா இல்லை பாலிடெக்னிக். இப்போ நான் இதோட விலகுனேன்னா அடுத்து என்ன பண்ணுவா தெரியுமா? பாலிடெக்னிக்கில் போய் சேர்த்து விட்டுட்டு நீ போனால் போயிட்டு போய் எனக்கு துபாய்க்காரன் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு துபாய்க்காரன் சொன்னபடி பாலிடெக்னிக்கில் சேர்த்து அந்த பயலோட படிப்பை பாழாக்கிடுவான். அவன் பைலட் ஆகணும், டாக்டர் ஆகணும், வக்கீல் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவன் வந்து ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கான். அவனை ஒரு ஸ்டேட் பிளேயர், வாலிபால் பிளேயரோ இல்லை அவனுடைய ஹைட்டுக்கு ஒரு வாலிபால் பிளேயர் ஆக்கி, இல்லையா ஒரு ஏதோ ஒரு ஃபுட்பால் பிளேயர் ஏதோ ஒன்று ஒரு விளையாட்டுத்துறையில் அவனை புகுத்தி விட்டுட்டு அவனுக்குன்னு சொல்லி ஒரு குரூப் எடுத்து கொடுத்து அவனை படிக்க வச்சுட்டு அவனை நல்லபடியாக அதை இந்த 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 வாரத்துக்குள்ளே அவனை வந்து பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விட்டுட்டு ப்ளஸ் ஒன் சேர்த்து விட்டுட்டு நான் வந்து உன் குடும்பத்தோடு இருக்கிற தொடர்பை நான் மொத்தமாக முறிச்சுக்கிறேன். அதுபோக நான் சொன்ன மாதிரி தான், நான் சொன்ன வாக்கையும் கொடுத்த வாக்கையும் எப்பயும் காப்பாற்றுறவன். உன் பிள்ளைகளுடைய படிப்பு செலவை நான் கண்டிப்பான முறையில் நான் ஏற்றுக்கிறேன். உன்னால் எனக்கு ஒரு பைசா வருமானம் கிடையாது. நீ என்னை ஏமாற்றிட்ட, என்னை வந்து நீ தலையில் மிளகா அரைச்சிட்ட, முழு பூசணிக்காய் சோத்தில் மறைச்சிட்ட. எப்போவோ அந்த விஷயம் நடந்திருக்கு. அக்கா சொல்கிறாங்க, இது நடந்து கிட்டத்தட்ட மூணு மாதத்துக்கு மேலே ஆச்சு. மூணு மாதம் ஆறு மாதம் ஆச்சான். அவங்க அப்பா இறந்து, பாலாவோட தகப்பனார் இறந்து அடுத்து ஒரு பத்து நாள்லேயே ஒரு மாதத்துக்குள்ளேயே இந்த சொத்து பிரிப்பு நிகழ்வுகள்லாம் முடிஞ்சிருச்சான். ஆனால் இது வரைக்கும் இவ வந்து இல்லை இன்னும் சொத்தை பிரிக்கலை, எல்லாமே இருக்குது இருக்குன்னு சொல்லி என்னை ஏமாற்றிருக்கா. அதை கூட எனக்கு அக்கா தான் சொன்னாங்க. ரொம்ப நன்றிக்கா. இனிமேல் என்னை ஏமாற்ற முடியாது சூர்யா, இதோட முடிச்சுக்க. உன் பையனுக்கு உண்டானதை நான் செஞ்சு விட்டுட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு நான் கிளம்ப போகிறேன். சந்தோஷமாக இன்னும் இருக்கிற நாள் உங்கள் கூட ஒரு ரெண்டு மூணு நாள் சந்தோஷமாக உங்களுக்கு என்ன விருப்பமோ வேணுங்கிறத வாங்கி கொடுக்குறேன். கோகுல் ஒரே நாளில் நான் வெளியில் வந்துட்டால் ஏங்கிடுவான், தவிச்சிருவான். அதனால் ஒரு இரு நாட்கள் உங்களோட என்னுடைய பயணம் தொடரும். அதுக்கப்புறம் ஆள விட்றா சாமி, எனக்கு குடும்பம் இருக்குடா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு சல்யூட்டு, உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு ஒரு சல்யூட்டு அடிச்சுட்டு நான் போய்கிட்டே இருப்பேன். நான் எடுத்த முடிவு கரெக்டாக சரியாக தப்பாக மக்களே நீங்களே சொல்லுங்கள் கமெண்டில். இனிமே தான் என்னோடய ஆட்டம் ஆரம்பம். ஓகேவா? நீங்கள் எதிர்பார்த்தபடி இனிமேல் சுமி கூட என்னுடைய வாழ்க்கை தொடரும். என்னுடைய வருமானம் முழுவதுமே சுமிக்கு மட்டுமே மட்டுமே மட்டுமே. பாய்.